உங்களுக்கும் ஒண்ணு சொல்றேன், நீங்களும் வரதட்சணை கேட்காதீங்க. ஏன் இதை சொல்றேன்னா, அப்பா அம்மா சொல்லுவாங்க, டேய் உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன்டா, கஷ்டப்பட்டு வளர்த்தண்டா, வாங்குடான்னு. வாங்காத. நாளைக்கு உங்க பிள்ளைக்கு ஒரு கஷ்டம் வரும்போது இன்னைக்கு 10 ரூபா வாங்கினீங்கன்னா அது நாளைக்கு 1000 ரூபா, அன்னைக்கு உங்களால கொடுக்க முடியாது. மீச வச்ச ஆம்பளை நம்ம மீசையை முறுக்கிக்கிட்டா மாத்திரம் பத்தாது. மீச வச்ச ஆம்பளையே நாங்க உழைத்து எங்களுடைய பெண்களை காப்பாற்ற முடியும். ஏன்னா உலகத்துல என்ன இருக்கு? பணக்கார ஜாதி, ஏழை ஜாதி, அடுத்து ஆண் ஜாதி, பெண் ஜாதி, இதை தவிர வேற என்ன இருக்கு? ஆக நான் சொல்றேன், நீங்கள் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். பெண்களோட நீங்க இருக்கும் பொழுது வீட்டுல விட்டு கொடுத்து வாழுங்க. நல்லா பாருங்க, அந்த பெண்கள் தான் தாய் தகப்பனுக்கு மகளா இருக்காங்க, கணவனுக்கு அதுக்கப்புறம் மனைவி ஆகுறாங்க, திரும்ப மகளோ மகனுக்கு தாய் ஆகுறாங்க. பாருங்க, ஒரே பிரிவுல எத்தனை ஸ்தானத்தை அவங்க தாண்டி வராங்கன்னு பாருங்க.